இந்த story பார்த்திங்கன்னா நம்ம தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறவங்களுக்காக நான் நினைக்கிறேன். ஒரு நாள் நம்ம கை விரல்கள் பார்த்திங்கன்னா 5 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களா. அது ஏன்னு கேட்கலாங்களா? பார்த்திங்கன்னா சுண்டு விரல் சொல்லுதான், நான் தான் அழகாக இருக்கிறேன், எல்லாத்துக்கும் வணக்கம் வைக்கும்போது நான் தான் முதல்ல இருப்பேன், அதனால் நான் தான் அழகுன்னு சொல்லுதான். அடுத்த விரல் சொல்லுதான், எல்லோரும் கொஞ்சம் சைலண்ட்டாக இருங்க, கொஞ்சம் எல்லோரும் என்னை பாருங்கள், விலையுயர்ந்த தங்க மோதிரமெல்லாம் எனக்கு தான் போடுவாங்க, அப்போ நான் தானே அழகுன்னு சொல்லுதான். நடுவிரல் சொல்லுதான், இல்லை உங்கள் எல்லாத்தையும் விட நான் தான் உயரமானவன், அப்போ நான் தானே அழகுன்னு சொல்லுதான். ஆள்காட்டி விரல் சொல்லுதான், யாராச்சுக்கு படிப்பு சொல்லித்தர்றதுனாலும் யாராச்சுக்கும் சொல்கிறதுனாலும் என்னோடய விரல் தான், அப்போ நான் தான் பெஸ்ட்டு, சிறந்த அறிவாளியும் கூடன்னு சொல்லுதான். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஏதாவது சொல்லலாமா அப்படின்னு கட்டை விரல் வருதான். கை நாட்டி வைக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, பட்டம் விடுறதுக்கு, ஏதாவது எடுத்து சாப்பிட்றதுக்கு நான் தான் யூஸ்ஃபுல்லாக இருப்பேன், அப்போ நான் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுதான். அப்போ நீ தான் பெஸ்ட்டுன்னு சொல்கிறியா மற்ற விரல்கள்லாம் சண்டைக்கு வந்தப்போ? இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலை, எல்லாரும் அவங்கவுங்க விஷயத்தில் பெஸ்ட்டு தான், ஆனால் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்தா தான் ஒரு வேலையை பர்ஃபெக்டாக முடிக்க முடியும், அதனால நம்ம எல்லாருமே பெஸ்ட்டு தான்னு சொல்லுது. இதனால் நமக்குள்ளே எதுக்கு பிரிவினை அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 விரல்களும் ஒன்று சேர்ந்துருச்சான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உருவத்தில் வெவ்வேறையாக இருந்தாலும் ஒற்றுமையாக வரும்போது ஒன்று சேர்ந்தோம்னா எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிடலாம்.